அலாம் அலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்தோ லா தஹன் கவலை கொள்ளாதீர் மீண்டும் சொல்கிறேன் லா தஹ்சன் கவலை கொள்ளாதீர் வாழ்வில் சிரமங்கள் கஷ்டங்கள் இன்னல்கள் தனிமை தவிப்பு என எதுவாக இருந்தாலும் கவலை கொள்ளாதீர் ஏன் சொல்கிறேன் தெரியுமா இறைமறையில் நீங்கள் எங்கு எடுத்து படித்து பார்த்தாலும் இறைவனை சார்ந்து நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் கவலை அடைவார்கள் இன்னொரு வசனம் இல்லை இறைமுறையில் இருக்கக்கூடிய வசனம் எல்லாம் இறைவனை நம்பிக்கை கொண்டு வாழக்கூடியவர்கள் கவலை அடைய மாட்டார்கள் என்றுதான் இறைமுறை அதனால் தான் சொல்கிறது இல்லா தஹன் இறைவன் சொல்கிறான் கவலை கொள்ளாதீர் யாருடைய வார்த்தை தெரியுமா ஒரு தூதரும் தோழரும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகிவ செல்லும் அவர்களும் அவர்களுடைய தோழர் அபூபக்கர சித்திக் அவர்களும் ஒரு குகையில் தஞ்சமடைகிறார்கள் இருளால் சூழப்படுகிறது அந்த குகை வாள்கள் தேடிக்கொண்டிருக்கிறது மேல் அவர்கள் சொன்னார்கள் தன் தூதரை பார்த்து தூதரே அவர்கள் குனிந்தால் நம்மை பார்த்து விடுவார்கள் அபுபக்கரை பார்த்து இறை தூதர் சொன்னார்கள் நாம் இருவர் என்றால் எண்ணிக்கொண்டிருக்கிறீர் அல்லா ஹூசா அலி துகுமா நம்மோடு மூன்றாம் அவராக இறைவன் இருக்கிறான் அதனால் சொல்கிறேன் அபூபக்கரே கவலை கொள்ளாதீர் இறைவன் நம்மோடு இருக்கிறான் இறை தூதரையும் தூதர் அந்த தோழரையும் இறைவன் பாதுகாத்தான் அந்த குகையிலிருந்து மூசா அலி இஸ்லா முன்னால் கடல் பின்னால் மூசாவுடைய சமூகம் சொல்றது மூசா எம்மை கைவிட்டு விட்டீர் சொன்னார்கள் ஒருபோதும் என்னை படைத்த இறைவன் என்னோடு இருக்கிறான் அவன் எனக்கு வழிகாட்டுவான் அவர்களுக்கு கடலை பிளந்து வழிகாட்டினான் இறைவன் இப்ராஹிம் அலிகலாம் நெருப்பில் வீசப்பட்டார்கள் நெருப்பு சுட்டு சுட்டரித்துவிடும் இப்ராஹிம் என்று சொன்னார்கள் இறைவன் போதுமானவன் என்று சொன்னார்கள் அந்த நெருப்பை குளிரிட்ட கூடியதாக இறைவன் மாற்றினான் ஹாஜிர அலிசலாம் இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய மனைவி அவர்களை விட்டார்கள் பொட்டைவன பொட்டை பாலைவன பூமியில் அவளுடைய கை குழந்தையோடு இப்ராஹிம் அலி இஸ்லாமை பார்த்து அந்த பெண் கேட்டார்கள் இதை செய்ய இறைவனா ஆம் என்று சொன்னவுடன் அந்த பெண் சொன்னார்கள் அப்படி என்றால் அந்த இறைவன் என்மை கைவிட மாட்டான் இந்த பூமியை நோக்கி மக்களை இறைவன் கொண்டு வந்து சேர்ப்பான் இன்று மக்கா எப்படி இருக்கிறது இறை தூதரை பாதுகாத்த இப்ராஹிமை பாதுகாத்த இதே வார்த்தை கஷ்டத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய சிரமங்களால் அகப்பட்டிருக்கக்கூடிய வாழ்வின் இருளில் மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய கடனில் நஷ்டத்தில் செல்வ இழப்பில் சோதனைகளில் உயிரிழப்புகளில் பிரிவில் தனிமையில் சிக்கி தவிக்கக்கூடிய எல்லோர்களையும் வாழ்வில் விடுதலையாக்கும் ஏன் நாம் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை விட நோயை விட சிரமங்களை விட கஷ்டங்களை விட தவிப்புகளை விட தனிமையை விட இவற்றை விடவெல்லாம் அந்த இறைவன் பெரியவன் அல்லாஹு அக்பர் அழைக்கிறோமா இல்லையா அந்த இறைவன் பெரியவன் எனக்கு வரக்கூடிய இந்த நோயை விட அல்லாஹு அக்பர் அவனுக்கு இது அவனுக்கு இது எளிது நீக்குவது எனக்கு வரக்கூடிய இழப்புகள் நஷ்டங்கள் இதைவிட இறைவன் பெரியவன் அவனுக்கு எளிது இதை நீக்குவது இறைவன் என்னோடு இருக்கிறான் எல்லா நிலையிலும் எல்லா சோதனைகளிலும் எல்லா பிரச்சனைகளிலும் அவன் மிகப்பெரியவன் எனக்கு வரக்கூடியவற்றை விடவெல்லாம் அவன் இருக்கும் போதுலாம் உயிருக்கு சொல்லுங்கள் கவலை கொள்ளாது அந்த இறைவன் நம்மோடு இருக்கிறான் ஆனால் இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய நாம் அவனோடு இருக்கிறோமா அங்குதான் பிரச்சனை இருக்கிறது அங்குதான் விடுதலை அடையக்கூடிய கேள்வி இருக்கிறது இறைவனோடு நாம் இல்லாமல் ஒருபோதும் இறைவன் நம்மோடு இருக்க மாட்டான் யார் இறைவனின் நினைவை விட்டு தூரமாகி வாழ்கிறார்களோ இறைமுறை சொல்கிறது அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்வு இருக்கும் சோதனைகள் பிரச்சனைகள் கவலைகள் ஏன் வாழ்க்கை என்ற புலம்பல்கள் எல்லாம் இருக்கும் இறைவனை விட்டு தூரமாகி வாழ்ந்தால் இறைவனை மறந்து வாழ்ந்தால் இறைவனுடைய நினைவில்லாமல் வாழ்ந்தால் யார் இறைவனோடு தன்னை ஆக்கிக் கொள்கிறார்களோ சொன்னார்கள் ஒரு அடியான் இறைவனை எப்படி எண்ணுகிறானோ அப்படித்தான் அவன் இருக்கிறான் அவனை தனிமையில் நினைவு கூர்ந்தால் இறைவனை தனிமையில் பிரச்சனைகளில் கஷ்டங்களில் சிரமங்களில் நோயில் தவிப்புகளில் வாழ்வு ஏற்படக்கூடிய இன்னல்களில் இறைவா என்று அவன் தனிமையில் நினைவு கூர்ந்தால் இறைவனும் அவனை தனிமையில் நினைவு கூறுகிறான் எவ்வளவு தூரம் அவனை விட்டு கடந்து சென்றிருந்தாலும் இறைவா இதோ வருகிறேன் என்று அழைக்கக்கூடிய அழைப்பை கேட்டிருவன் அவனோடு இருக்கிறார்